கே வினோத்குமார் வழங்கும் எஸ் பி ராஜ்குமார் இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர் யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி இருபத்தி ஆறு முதல்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.
பிக் பாஸ் வீட்டில் இருந்த வரைக்கும் Archana இது வரைக்குமே எந்த ஒரு வீட்டு வேலையுமே செஞ்சது கிடையாது. அதை நாங்கள் பார்த்ததுமே கிடையாது. வேலை செய்யறதுக்கு அவங்க கிட்ட ஒப்படைச்சா கூட அதுக்கு வேற ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி தான் ஒவ்வொரு வாட்டியுமே எஸ்கேப் ஆகியிருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவங்க Archana. ஆனா அவங்க இன்னைக்கு டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லும்போது அந்த டைட்டிலுக்கே அவங்க டிசர்விங் கிடையாது அப்படின்னு சோசியல் மீடியா பக்கத்துல நிறைய நெகட்டிவிட்டிஸ் எல்லாமே எழுந்த வண்ணம் இருக்கு இல்லையா? இதுக்கு Bigg Boss season four title வின்னரான ஆரி அர்ஜுனர் நான் வந்து Archana-க்கு சப்போர்ட்டிவா நிப்பேன் அப்படின்னு சொல்லி Archana-வுக்கு ஆரி சப்போர்ட் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. பிக் பாஸ் சீசன் ஃபோர் அவ்வளோ ஈஸியாக யாராலையுமே மறந்துட முடியாது. அது ஒரு செம்மையான ஒரு டாக்ஸிக்கான சீசன்னு கூட சொல்லலாம். ஒருத்தர் பல பேரால அட்டாக் பண்ணப்பட்டாரு. ஆனா அந்த ஒரு நபரை இந்த உலகம் ஃபுல்லா இருக்கிற மக்களுக்கு அவ்வளவும் பிடிச்சு போயிருந்தது. அதுதான் ஆரி அர்ஜுனர். அவர் தான் பிக் பாஸ் சீசன் ஃபோருடைய டைட்டில் வின்னர் ஆயிருந்தார் இல்லையா? அது மட்டும் கிடையாது, அந்த சமயத்துல ஆரிக்கு கிடைச்ச ஓட் பாத்தீங்கன்னா பதினாறு கோடி ஓட்ஸா. அதே ஒரு ஃபார்மேட்ல தான் இந்த பிக் பாஸ் சீசன் செவனுமே இருந்துச்சு. Archana-வை இந்த வீட்டில் இருக்கிற மொத்த பேரும் சேர்ந்து பயங்கரமா அவங்கள கார்னர் பண்றதும், அவங்க கிட்ட பேசாம இருக்கிறதும், அவங்கள புள்ளி பண்றதும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பண்ணிட்டே இருந்தாங்க. எது Archana-வோட வீக்கஸ்ட் பாயிண்டோ அதை மட்டுமே அவங்க கிட்ட சொல்லி சொல்லி இரிட்டேட்டுமே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல Archana ரொம்ப லோவா ஃபீல் பண்ணியிருந்தாங்க. வேலை செய்யறதுக்கு கூட அவங்களால முடியல. அந்த அளவுக்கு அவங்க டிப்ரெஸ்டா ஃபீல் ஆகியிருந்தாங்க. ஆனா சில டைம்ல அவங்க வந்து வேலை செய்யற மாதிரி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருந்தது. தனக்கு வந்து ஹெல்ப் கிடைக்கல அப்படின்னும், இதே மத்தவங்க யாராச்சும் தனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சக ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கேட்கும்போது நான் வரேன் அப்படின்னு சொல்லி பண்றது எல்லாத்தையுமே நோட்டீஸ் பண்ணியிருந்திருக்காங்க Archana. ஆனா எனக்குன்னு ஒரு ஹெல்ப் வரும்போது யாருமே என் கூட வரமாட்டேங்கிறீங்க அப்படின்றத பத்தியுமே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப சோசியல் மீடியா பக்கத்துல இந்த வீட்டுல எந்த வேலையுமே செஞ்சது கிடையாது Archana. அப்படி இருக்கும் பட்சத்துல Archana எப்படிதான் டைட்டில் வின்னர் ஆனாங்க அப்படின்னு தெரியல. வீட்டுல ஒரு வேலை கூட செய்யாத அவங்களுக்கு பிக் பாஸ் சீசன் ஃபோர்ல ஆரி எவ்வளவோ வேலை பார்த்திருந்திருக்காரு இல்லையா? அவருடைய ஓட் பாத்தீங்கன்னா பதினாறு கோடி. ஆனா இந்த வாட்டி பிக் பாஸ் சீசன் செவன்ல Archana-க்கு கிடைச்ச ஓட் வந்து பத்தொன்பது கோடி அப்படின்னும், இது வரைக்குமே ஹையஸ்ட் ரெக்கார்டா இருந்த ஆரி அர்ஜுனோட ரெக்கார்டை வந்து Archana பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற பேரு வேற. எதுக்கு இவங்களுக்கெல்லாம்? ஆரி எவ்வளவோ அந்த வீட்டுல வேலை பார்த்திருந்திருக்காரு, எத்தனையோ பேரால அவர் வந்து கார்னர் பண்ணப்பட்டிருந்திருக்காரு தான். ஆனா இந்த வீட்டுல ஒரு வேலை கூட பார்த்தது கிடையாது. எப்ப பார்த்தா அழுதுகிட்டே இருந்த Archana-க்கு எதுக்காக இந்த மாதிரி ஒரு ஓட் கொடுத்திருக்காங்க அப்படின்னு தெரியல. பீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பேரு வேற அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ட்விட்டர் பக்கத்துல கமெண்ட் பண்ணிருக்காரு. இந்த கமெண்ட்டை பார்த்த ஆரி அர்ஜுனர் பாத்தீங்கன்னா, மக்களே ப்ளீஸ் இதுக்கப்புறமா அவங்கள தனியா விடுங்க, அவங்களோட விக்டரியை செலிப்ரேட் பண்ண விடுங்க. அவங்க எப்பவுமே சக்சஸ்ஃபுல்லாவோ அவங்களோட ஜேர்னில இதுக்கப்புறமா என்னைக்குமே அவங்க விக்டரியை மட்டும்தான் பார்க்கணும். Spread love, stop hating, spread love அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு அழகான கோட் தான் ஷேர் பண்ணியிருந்திருக்காரு ஆரி. ஸோ Archana வின் பண்ணதுல ஆரிக்குமே அவ்வளோ சந்தோஷம். செலிபிரிட்டிஸ் வரைக்குமே இந்த Archana-வுடைய புகழ் அப்படின்றது பரவி இருக்கு. Archana-க்கு ஓட் அப்படின்றது மக்கள் கிட்ட இருந்து மட்டும் வரல, ஒட்டுமொத்த செலிபிரிட்டிஸ் கிட்ட இருந்துமே வந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோடு இணைஞ்சிருங்க. கே வினோத்குமார் வழங்கும் எஸ் பி ராஜ்குமார் இயக்கத்தில் தினேஷ் மாஸ்டர் யோகி பாபு நடிப்பில் லோக்கல் சரக்கு ஜனவரி இருபத்தி ஆறு முதல்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது.